Hi friends, welcome back to Sanjayum Naanum Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது செய்ய போகிறது என்னோடய சின்ன சம்மந்தி தான் செய்ய போகிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் பாட்டியோட தங்கச்சி. அவங்க சமையல் நல்லா பண்ணுவாங்க. இன்றைக்கி மட்டன் குழம்பு செய்தாங்க. சரி, அதை நம்ம வியூவர்ஸும் பார்க்கட்டும் அப்படின்னு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வாங்க, அது அவங்க எப்படி செய்கிறாங்கன்றதை பார்க்கலாம். வழக்கமாக அவங்க பாத்திரத்தை செய்வாங்க. நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்றதுக்காக குக்கரில் செய்கிறாங்க. குக்கரில் வேக போட்டுட்டாங்க. என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்னு கேட்கலாம். மட்டன் வேகுது, அதுக்கு என்னெல்லாம் போடணும்னு சொல்லுங்கள்.
கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலை, பட்டை கிராம்பு, கொத்தமல்லி பொடி, மட்டன் பொடி, இஞ்சி, வெள்ளைப்பூடு,
சொல்லுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் காரத்துக்கு என்ன போடுவீங்க?
காரங்க மல்லிப்பொடி, மிளத்த பொடி.
ம், அவ்வளோதான். உப்பு மட்டும் போட மாட்டீங்க?
உப்பு போட மாட்டோம்.
உப்பு எப்போ போடணும்?
உப்பு இறக்கி வச்சுட்டு போடணும்.
உப்பு முதல்லயே போட்டோம்னா மட்டன் வேகாது அப்படின்றதுக்காக அப்புறமா போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதெல்லாம் அவங்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மட்டன் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கிராமத்தில் பாருங்கள், தேங்காய் திருவி எப்படி வச்சுருக்காங்க. தேங்காய் திருவிட்டு இந்த அம்மியில் தாங்க அரைச்சாங்க. மட்டன் வாங்கிட்டு வரதுக்குள்ளே தேங்காயெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ மட்டன் வந்ததும் வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டாங்க. மட்டன் வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாங்க. மசாலா என்னெல்லாம் அரைச்சிருக்கீங்க?
இஞ்சி, வெள்ளைப்பூடு, தேங்காய், தேங்காய், பட்டை சோம்புல இன்னும் அதில் அரைச்சி வச்சுருக்கோம்ல சின்ன சா அதில் கசகசா,
வெறும் தேங்காய், சோம்பு, ஓகே. ம், கசகசா,
பெருஞ்சீரகம்.
ம், நம்ம ஊரில் சொல்கிற சோம்பு, பெருஞ்சீரகம், அப்புறம் அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், அதே தான்.
அதை மட்டும் அரைச்சி வச்சுருக்கீங்க. அதுவும் இவ்வளோ இருக்குது.
ஆமாம், அது கசகசா கூட போட்டு வச்சுருக்கோம்ல.
ம், கசகசா சோம்பு மட்டும் போட்டு இப்படி அரைச்சி வச்சுருக்காங்க.
ஆமாம், அதை அரைச்சி.
காலையில் வெறும் வயிற்றுல பதனி குடித்தா நல்லது அப்படின்றதுக்காக பதனி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை குடிக்கிறதுக்கு அந்த மட்டை பாருங்கள், அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதில் நான் பதனி ஊற்றி குடிக்க போகிறேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் மட்டன் குழம்பும். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் கண்டமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமம். அங்கே கோயில் திருவிழாவுக்கு வந்தோம். கோயில் திருவிழா முடிஞ்சிருச்சு. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாங்கள் சென்னைக்கு கிளம்ப போகிறோம். இப்போ மட்டனுக்கு மசாலா பொருள்லாம் போட்டு வெந்த மட்டனை இதில் போட போகிறாங்க.
ஆமாம்.
தனியா பவுடர், மிளகாத்தூள் பவுடர்.
ம்
இன்றைக்கி நான் சாட்டர்டே வெஜிடேரியன் சாப்பிட்றதுனால இந்த குழம்பை டேஸ்ட் பண்ண முடியாது. மட்டன் மசாலா அவங்கெல்லாம் கூட பாருங்கள், இப்போ கடையில் விற்கிற மசாலா பவுடர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மட்டன் வெந்திருக்குங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ குக்கரில் வேக வச்சு வச்சுருக்காங்க. இப்போ வெந்திருக்க மட்டனை வெந்துருச்சான்ட்டு தொட்டு பார்த்துட்டு இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்ற போகிறாங்க. கோயிலில் திருவிழானா கொடி நடுவாங்க. அந்த கொடி நட்டு, அதாவது கால் நடுறது, அது நட்டுட்டாங்கன்னா நான்வெஜ்ஜை ஊரில் யாருமே செய்ய மாட்டாங்க. கோயிலில் திருவிழா முடிஞ்சு அன்றைக்கி விடிகாலையில் அதுக்கப்புறம் தான் இவங்க நான்வெஜ்ஜு, மட்டன், சிக்கன் இந்த மாதிரி வாங்குறாங்க. கோயிலில் வைக்கிற பொங்கல் வெள்ளை சாதம் வைக்கிறாங்க. அதை வச்சு இந்த கறி குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்றதுனால சப்பாத்தி செஞ்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கறி குழம்பு வச்சு சாப்பிட்றோன்னு எங்களுக்காக அவசரமாக செஞ்சிட்ருக்காங்க.
நல்லா ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு செய்திடுறாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் சாப்பிடல, ஆனால் ஸ்மெல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போ தான் உப்பு போடுறாங்க. தேங்காய் கையில் அரைச்சனால அந்த குழம்பே அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தேங்காவும் அந்த கசகசா சோம்பெல்லாம் அரைச்சி வச்சாங்க பாருங்கள், அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்கணுமாங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா தான் அதில் வந்து தாளிக்கிறாங்க. என்ன தாளிக்கிறாங்கன்னு பாருங்களேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க தாளிக்கிறாங்க. குழம்போட டேஸ்ட் மாத்திரம் சூப்பராக இருந்தது. கசகசா மசியாது அப்படின்றதுக்காக மிக்சியில் அரைச்சிட்டாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேயும் தண்ணி கலந்து ஊற்றிட்டு குழம்போட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ சப்பாத்திக்கும் அந்த பொங்கல் சாதம், அது பால் பொங்கல் வைப்போம் பார்த்தீங்களா கோயிலில், அந்த பொங்கல் தான் வச்சுருக்காங்க. அதுக்கும் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் சப்பாத்தி எல்லாம் திரட்டி வச்சுருக்காங்க. ஒரு ஸ்டவ்வில் சப்பாத்தி செய்கிறாங்க, இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா குழம்பு தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டுருக்காங்க.
ஆயில், தேங்காய், கோல்டு வின்னரு,
கோல்டு வின்னரு, நல்லெண்ணெய்,
நல்லெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய், மூணு எண்ணெய் ஊற்றி கறி குழம்பு தாளிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
கோல்டு வின்னர்னு இல்லை, நம்ம வீட்டில் வேறு எதனா ரீஃபண்ட் ஆயில் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம்.
ஆ
கடுகு போடுறாங்க.
சிலவோ தாளிக்கவே மாட்டாவோ, த தாளிச்சா ருசி இருக்காதுங்க.
ஊரில் வந்து தாளிக்க மாட்டாங்களாங்க, தாளித்தா மட்டனோட டேஸ்ட்டு போயிடுமா.
ஆமாம்
இப்படி தான் தாளிக்கிறாங்க. மூணு எண்ணெய் ஊற்றி கடுகு மாத்திரம் போட்டு கடுகு நல்லா பொரியணுமா. பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போடுறாங்க. அது மட்டும் நல்லா பொரிஞ்சதும் எடுத்து கறி குழம்புல ஊற்றிடுறாங்க. எவ்வளோ சிம்பிளாக கறி குழம்பு வச்சுட்டாங்க பாருங்கள். நல்லா பட பட படன்னு வெடித்து வருது கடுகு. வெடிச்ச அப்புறம் தான் போடுவாங்களாம்.
ஆமாம்.
ம் கருவேப்பிலை போட்டாச்சு, எடுத்து ஊற்றிட்டாங்க. ஏற்கனவே கொத்தமல்லி எல்லாம் போட்டதுனால இப்போ கொத்தமல்லி கூட போடலை, வேக வைக்கும் போதே போட்டுட்ருக்காங்க. கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வாசனை அப்படி இருக்குங்க. என்னால் வாசனையை ஃபீல் பண்ண முடியுது. நான் இன்றைக்கி சாட்டர்டே சாப்பிட மாட்டேன், ஆனாலும் வாசனை அப்படி இருக்குது. அந்த ஊர்லெல்லாம் வெள்ளை ஆட்டுக்கறிங்க, வெள்ளாட்டுக்கறி தானே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி கிராமத்து ஸ்டைலில் நீங்களும் ஆட்டுக்கறி குழம்பு ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சதுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.